안녕하세요 여러분, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதியில் கொரிய எழுத்துக்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தை பார்க்க போகிறோம். 2025ஆம் ஆண்டு EPS topik எழுதுறவங்களுக்கு மிகவும் முக்கியமான விடயம் ஒன்று. முதல்ல கொரிய மொழியை படிக்கிறவங்க கொரிய எழுத்துக்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தை தெரிஞ்சுக்கொள்ளணும். முதலாவது கொரிய எழுத்துக்கள் தொடர்பான அறிமுகத்தில் முதலாவது நம்ம பார்க்க போகிற விடயம் ஹங்குல். ஹங்கல்னு சொல்லும்போது கொரிய எழுத்துக்களை நம்ம அங்கல்னு சொல்லுவோம். இந்த கொரிய எழுத்துக்கள் தொடர்பான ஒரு அறிமுகத்தில் முதலாவது இந்த கொரிய எழுத்தை யார் உருவாக்குனான்னு பார்த்தோம்னா சேஜோங். கொரியாவில் காணப்படுற சேஜோங் மன்னனால் உருவாக்கப்பட்டது தான் இந்த கொரிய எழுத்துக்கள். இந்த கொரிய எழுத்துக்கள் 1943ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த எழுத்துக்களில் மொத்தமாக உயிரெழுத்துக்கள் 21உம் மெய்யெழுத்துக்கள் 19உம் காணப்படுது. இதுதான் இந்த கொரிய எழுத்துக்கள் தொடர்பான சிறிய அறிமுகம். இப்போ கொரிய எழுத்துக்கள் தொடர்பான ஒரு விடயத்தை பார்த்ததுக்கு பிறகு ஃபஸ்ட்டு முதலாவதாக பார்க்க போகிற விடயம் கொரிய எழுத்துக்களோட வகைகளை பார்க்க போகிறோம். முதலாவது கொரிய எழுத்துக்களோட வகைகளில் முதலாவது கொரிய எழுத்துக்கள் மொத்தமாக 40 எழுத்துக்கள் காணப்படுது. கொரிய எழுத்துக்களில் மொத்தமாக 40 எழுத்துக்கள் காணப்படுது. அதில் உயிரெழுத்துக்கள் 21 காணப்படுது. உயிரெழுத்துக்களை சொல்லுவோம் மோம்னு. உயிரெழுத்துக்களை எப்போதும் சொல்லுவோம் மோம். அப்போ மொத்தமாக உயிரெழுத்துக்கள் 21ல் இரண்டு வகையாக உயிரெழுத்துக்களை பிரிக்கிறாங்க. முதலாவது வகை அடிப்படை உயிரெழுத்து. முதலாவது வகை அடிப்படை உயிரெழுத்து. இரண்டாவதா சேர்ந்த உயிரெழுத்து. அடிப்படை உயிரெழுத்துக்கள் 10உம் சேர்ந்த உயிரெழுத்துக்கள் 11உம் காணப்படுது. அப்ப கொரிய எழுத்துக்கள்ல உயிரெழுத்துக்கள் மொத்தமா 21 காணப்படுது. அதுல அடிப்படை உயிரெழுத்து 10உம் சேர்ந்த உயிரெழுத்து 11உம் காணப்படுது. அடுத்ததா மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களை பார்த்தோம்னா மெய்யெழுத்துக்களை சாம்னு சொல்லுவோம். எப்படி? சாம். சாம் வந்து மொத்தமாக 19 எழுத்துக்கள் காணப்படுது. அதுல அடிப்படை மெய்யெழுத்துக்கள் 14உம் இரட்டை மெய்யெழுத்துக்கள் அதாவது சேர்ந்த மெய்யெழுத்துக்கள் 5உம் காணப்படுது. இப்போ கொரிய மொழி தொடர்பான விளக்கங்கள்ல முதலாவது கொரிய எழுத்தான ஹங்களை உருவாக்குனது சேஜோங் மன்னன்னு பார்த்தோம். அது அடுத்ததா 1943ஆம் ஆண்டு கொரிய எழுத்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கொரிய எழுத்துக்கள் வந்து மொத்தமாக 40 எழுத்துக்கள் காணப்படுது. அதில் 21 உயிரெழுத்துக்களும் 19 மெய்யெழுத்துக்களும் காணப்படுது. உயிரெழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். அடிப்படை உயிரெழுத்து, சேர்ந்த உயிரெழுத்து. அடிப்படை உயிரெழுத்து 10உம் சேர்ந்த உயிரெழுத்து 11உம் காணப்படுது. அடுத்ததா மெய்யெழுத்து. மெய்யெழுத்தை பார்த்தோம்னா மொத்தமாக 19 மெய்யெழுத்து காணப்படுது. அதில் அடிப்படை மெய்யெழுத்து 14உம் இரட்டை மெய்யெழுத்து 5உம் காணப்படுது. அடுத்ததா கொரிய எழுத்துக்கள். கொரிய எழுத்துக்கள் எவ்வாறு உருவானது தொடர்பான ஒரு விளக்கம். கொரிய எழுத்துக்கள் வந்து வான, பூமி, மனிதன் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. கொரிய எழுத்துக்கள் எப்படி உருவானுச்சுன்னா வானம், பூமி, மனிதன் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது.
அடுத்ததா கொரிய எழுத்துக்கள். கொரிய எழுத்துக்களை எழுதும் போது எப்பயுமே நம்ம மேலிருந்து கீழாகவும் வலமிருந்து இடமாகவும் எழுதுவோம். கொரிய எழுத்துக்களை எழுதும் போது மேலிருந்து கீழாகவும் வலமிருந்து இடமாகவும் எழுதுவோம். இங்க படத்துல நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும் கொரிய எழுத்துக்கள் வந்து எழுதும் முறை. மேலிருந்து கீழாகவும் வலமிருந்து இடமாகவும் எழுதப்படுது. அடுத்ததா அடிப்படை உயிரெழுத்துக்கள். அடிப்படை உயிரெழுத்துக்கள் 10, அதை பார்க்க போறோம். அடிப்படை உயிரெழுத்துக்கள் 10 வந்து நம்ம சொல்லுவோம் கிபோன் மோம். கிபோன் மோம்னு சொல்லுவோம். கிபோன் மோம்னு சொல்றது தான் அடிப்படை உயிரெழுத்து. முதலாவதா ஹா. இந்த எழுத்தை உச்சரிக்கும் போது ஹா அப்படின்னு உச்சரிப்போம். அடுத்து யா, அடுத்து ஓ, அடுத்து யோ, அடுத்து ஓ, அடுத்து யோ, அடுத்து ஊ, அடுத்து யூ, அடுத்து ஊ, ஊ அப்படின்னு அழுத்தி உச்சரிப்போம். அடுத்து ஈன்னு சொல்லுவோம். அடிப்படை உயிரெழுத்துக்கள் மொத்தமாக 10 எழுத்துக்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் 10 எழுத்துக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடிப்படை உயிரெழுத்துக்களை சொல்லுவோம் கிபோன் மோம்னு சொல்லுவோம். முதலாவது எழுத்து ஆ. முதலாவது எழுத்து ஆ. இரண்டாவது எழுத்து யா. மூன்றாவது எழுத்து ஓ. நான்காவது எழுத்து யோ. ஐந்தாவது எழுத்து ஓ. ஆறாவது எழுத்து யோ. ஏழாவதாக காணப்படுறது உ. அடுத்ததா யு. அடுத்து உ, உ. அடுத்து ஹி. அடுத்ததா சேர்ந்த உயிரெழுத்து. அடுத்ததா சேர்ந்த உயிரெழுத்துக்கள். சேர்ந்த உயிரெழுத்துக்கள் மொத்தமாக 11 உயிரெழுத்துக்கள் காணப்படுது. சேர்ந்த உயிரெழுத்துக்கள் 11 உயிரெழுத்துக்கள். அதில் சேர்ந்த உயிரெழுத்துக்களை இஜுங்மோம்னு சொல்லுவோம். ஹிஜுங்மோம், ஹிஜுங்மோம்னு சொல்றது வந்து சேர்ந்த உயிரெழுத்துக்கள். சேர்ந்த உயிரெழுத்துக்கள் மொத்தம் 11. 11 எழுத்துக்களில் முதலாவதாக காணப்படுறது ஏ. முதலாவதாக காணப்படுறது ஏ. ஹாவும் ஈயும் சேர்ந்து ஏ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓவும் ஈயும் சேர்ந்து ஹே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏ, அடுத்து ஏ, அடுத்து வி, அடுத்து வா, அடுத்து வே, ஓ, வே, வி, வி. இது வந்து ஹவின்னு சொல்கிறோம், உச்சரிக்கும் போது வி.
அடுத்ததா உயிரெழுத்து எழுதும் முறைகளை பார்க்க போகிறோம். இப்போ படங்களினூடாக உயிரெழுத்து எவ்வாறான வகையில் எழுதப்படுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து உயிரெழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடிப்படை உயிரெழுத்து 10 கொடுத்துருக்காங்க. இந்த 10 எழுத்துக்களும் எப்படி எழுதப்படுதுன்னு இங்கே பார்க்கலாம். இங்கே வந்து அம்புக்குறியினூடாக உங்களுக்கு எழுதும் முறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவதா ஹ, ஹாங்கிற எழுத்து மேலிருந்து கீழாகவும் வலமிருந்து இடமாகவும் எழுதப்படுது. கொரிய எழுத்துக்கள் வந்து மேலிருந்து கீழாகவும் வலமிருந்து இடமாகவும் எழுதப்படும்னு பார்த்துருக்கோம். இப்போ அம்புக்குறியினூடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். 1 2ன்னு போட்டிருக்காங்க. அப்போ முதலாவதா ஆ, ஹ, அடுத்ததா யா, அடுத்ததா ஓ, அடுத்ததா யோ, அடுத்ததா ஓ, அடுத்ததா யோ, அடுத்ததா உ, அடுத்து யு, அடுத்ததா யு, அடுத்து உ, அடுத்ததா இ. இப்போ நான் எழுதினதை பார்த்துருப்பீங்க. அதோட படங்களினூடாக எழுதும் வகைகளையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு சரியாக எழுதக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக அடிப்படை உயிரெழுத்து தொடர்பான வசனங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அடிப்படை உயிரெழுத்து தொடர்பான வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த எழுத்துக்களை பயன்படுத்தி எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த நீங்கள் வந்து இங்கே 0 மாதிரி ஒரு எழுத்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து இங்குன்னு சொல்லுவோம். இது வந்து மெய் எழுத்துன்னு. இந்த எழுத்துக்கு முதலில் வரும்போது சைலண்டில் போகிறதுனால இந்த எழுத்துண்ட உச்சரிப்பு சைலண்டில் போயிடும். சத்தம் இல்லாமல் போனதுனால அடுத்து ஈ மட்டும் பார்க்குறோம். அப்போ ஈ, ஈன்னு சொல்லும்போது 2. அடுத்ததா ஓ, சைலண்டில் போயிடுவார். அடுத்து இந்த எழுத்து மட்டும் இருக்கிறதுனால ஓ, ஓன்னு சொல்லும் போது 5. அடுத்ததாக கொடுக்கப்பட்டிருக்கிறது ஹாய், ஹா ஹி, ஹாயின்னு சொல்லும்போது குழந்தை. அடுத்ததா ஓ இ, ஹோயின்னு சொல்லும் போது வர சொல்றாங்க. அடுத்ததா உய்யு, அடுத்ததா யோயு, யோயுன்னு சொல்லும் போது நிறைய சொல்றாங்க. இவ்வாறான வகையில நீங்க வாசித்து பழகலாம்.
அடுத்ததாக நீங்கள் பார்க்கக்கூடியது இரட்டை உயிரெழுத்து. இரட்டை உயிரெழுத்துன்னு சொல்லும் போது சேர்ந்த உயிரெழுத்துக்கள். சேர்ந்த உயிரெழுத்துக்கள் 11 இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இந்த 11 எழுத்துக்களும் எழுதும் முறைகள் அம்புக்குறியினூடாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக சேர்ந்த உயிரெழுத்து. சேர்ந்த உயிரெழுத்துக்களை எழுதும் முறை. இங்கே வந்து முதலாவதாக ஏங்கிற எழுத்து கொடுத்துருக்காங்க. கொரிய எழுத்துக்களில் உச்சரிப்புகள் ஒரே மாதிரியான உச்சரிப்புகள் தான் நிறைய எழுத்துக்களில் காணப்படுது. அதனால யாரும் குழப்பமடைய வேணாம். முதலாவதாக கொடுத்துருக்கிறது ஏ. இப்போ எழுதும் முறைகள் பார்க்கலாம். அடுத்ததாக கொடுத்துருக்கிறது ஏ. அடுத்து ஹே, அடுத்து ஏ, அடுத்து இங்கே பார்க்கும்போது இந்த எழுத்தை வந்து வான்னு உச்சரிப்போம். அதாவது ஏன் வான்னு உச்சரிக்கிறோம்னு பாருங்க. ஓ ஹா, அது வந்து வா. அடுத்ததா வா, ஓவும் ஹாவும் கொடுத்துருக்காங்க. அப்போ வா. இங்கே வந்து இலக்கங்களினூடாக எழுதும் முறைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பயிற்சி செய்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்களை அழகான வகையில் எழுதக்கூடியதாக இருக்கும். அடுத்ததா வே, அடுத்து வி, அடுத்ததா ஓ, ஓ, அடுத்து வே, அடுத்ததா வி, அடுத்து வின்னு வசிப்போம். இந்த எழுத்துக்களை வந்து இந்த எழுத்தை வந்து ஈயும் உ ஈ சேர்ந்துடு. அடுத்து வி, ஹாவும் ஈயும் சவுண்ட் வரும் ஹை. இதோட உயிரெழுத்து தொடர்பான விடயங்கள் நிறைவடையுது. அடுத்ததாக மெய்யெழுத்துக்கள் தொடர்பான விடயங்களை பார்க்கலாம்.
இந்த பாடப்பகுதிக்கான பிடிஎஃபை நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். டெலிகிராம் குரூப்புடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிங்க. இதோட இன்றைய நாளுக்கான வீடியோ பகுதி நிறைவு பெறுது. 갑사합니다. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் மெய்யெழுத்து தொடர்பான விடயங்களையும் உயிர்மெய் எழுத்து தொடர்பான விடயங்களையும் பார்க்கலாம். சல்கா.